புதுக்கோட்டை மாவட்டம் அரசு மருத்துவமனையில் உள்ள 5 நோயாளிகளின் செல்போன்கள் மற்றும் 5000 பணம் திருட்டு. முறையான பாதுகாப்பு வசதிகள் இல்லாததால் மருத்துவமனையில் உள்ள நோயாளிகளின் பொருட்கள் திருடப்பட்டு நோயாளிகள் அவதிப்பட்டு வருகின்றனர்.
அரசு மருத்துவமனையில் உள்நோயாளிகளின் 5 பேரில் செல்போன் மற்றும் 5000 ரூபாய் பணம் திருட்டு. முறையான பாதுகாப்பு வசதிகள் இல்லாததால் மருத்துவமனையில் உள்ள பயனாளிகள் பொருட்கள் திருடப்பட்டு வரும் சம்பவங்களால் நோயாளிகள் அவதி. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி நகராட்சியில் அறிஞர் அண்ணா அரசினர் மாவட்ட தலைமை மருத்துவமனை ஒன்று கடந்த சில வருடங்களாக இயங்கி வருகிறது. இந்த மருத்துவமனையில் அவசர சிகிச்சை பிரிவு உள்ளிட்ட உள்நோயாளிகளின் பகுதிகளில் எங்குமே சிசிடிவி கேமராக்கள் இல்லை என்ற புகார் இருந்து வரும் நிலையில் இரவு நேரங்களில் காவலாளிகள் யாரும் இல்லாத நிலை இருந்து வருவதாக கூறப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அறந்தாங்கி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள நோயாளிகள் சிலர் அறந்தாங்கி மருத்துவமனையில் உள்நோயாளிகள் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வரும் நிலையில் அதில் சுமார் 5க்கும் மேற்பட்டோர் தங்களுடைய செல்போனை தலைமாட்டில் வைத்தும் மணி பர்ஸ்களை தலகாணிக்கு கீழே வைத்தும் இருந்து வந்துள்ளனர். நேற்று இரவு அந்த உள்நோயாளி பகுதிக்கு வந்த மர்ம நபர் ஒருவர் நோயாளிகள் மற்றும் அவர் உதவியாக இருப்பவர்கள் ஆழ்ந்து தூங்கிய நிலையில் அவர்களுடைய செல்போன் மற்றும் ரூபாய் 5000த்திற்கும் மேற்பட்ட பணத்தை திருடிச் சென்றதாக கூறப்படுகிறது. காலையில் தூங்கி எழுந்த நோயாளிகள் தங்களுடைய உடைமைகள் மற்றும் பணம் போன்றவற்றை காணாமல் போனதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்த நிலையில் அறந்தாங்கி காவல் நிலையத்தில் தற்பொழுது புகார் கொடுத்துள்ளனர்.
இந்த ஹாஸ்பிட்டலில் வச்சுருக்காங்க. இந்த வார்டுக்கு எந்த ஒரு ஹாஸ்பிட்டலுக்கும் இந்த வார்டுக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி கொண்டாந்து பின்னாடி போட்டு வச்சுருக்காங்க. ஒரு வாட்ச்மேனும் கிடையாது, ஒரு கேமராவும் கிடையாது. எங்களோட கைபேசி பணம் காணாமல் போனதுக்கு அலுவலர் வந்து அரசு மருத்துவமனையும் பொறுப்பேற்றுக்கிறணும், காவல் அதிகாரிகளும் பொறுப்பேற்றுக்கிறணும். எங்களோட மீட்டு தருமாறு நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். என்னோட பணமும் அதில் 2000 ரூபாய் இருந்தது. எனக்கு பக்கத்தில் இவங்க வந்து கீழ் வார்டில் இருந்தாங்க, நாங்கள் மேலே இருந்தோம். இவங்களோடதும் 3000 ரூபா பணத்தை காணோம். அந்த அண்ணாவோட ஃபோனையும் காணோம், என்னோட கணவரோட ஃபோனையும் காணோம். இதை மீட்டு தருமாறு காவல் அதிகாரிகிட்ட நான் கேட்டுக்கிறேன்.